ஹாய் ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ வந்து ரெடி ஆகியாச்சு, கடைக்கு கிளம்புறோம். என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் வாங்க பார்க்கலாம். இப்போ வண்டியில் ஏறி உக்கார போகிறோம், போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை வணக்கம். 2 நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு, இன்றைக்கி தான் சரி போடலான்ட்டு டைமே இருக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கடைக்கு போகிறதும் வரதுமே கரெக்டாக இருக்குங்களா? சரி இன்றைக்கி கொஞ்சோண்டு ஒரு 2 நிமிஷம் வீடியோ என்ன போடலான்னு சொல்லிட்டு எடுத்துருக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தண்ணி, இதெல்லாம் கடைக்கு போய் சூப்பு எடுத்துகிட்டு போகணும். 2 வாளி
தயவு செஞ்சு கட் பண்ணு.
சூப்பு குண்டான் மேலே வண்டியில் வச்சாச்சு. மாமா வண்டியில் கிளம்பியாச்சு. தண்ணி குடம், இதெல்லாம் பை, இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ நான் உக்காந்துட்டு.
காட்டு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பு தண்ணி குடம் மாட்டியாச்சு மாமா. சூப்பு அந்தாண்ட மாட்ட போகிறாங்க. இந்தாங்க முன்னாடி வைங்க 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 முன்னாடி. இப்போ தூக்கிட்டு கிளம்ப போகிறோம் கடைக்கு. ஓகேங்களா?
தூக்கு தூக்கு.
தூக்கு தூக்கு, புடி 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 புடி. பார்த்து இரு இரு, வெயிட்டாக இருக்கு.
புடி.
அப்பாடி செம்ம வெயிட்டு.
சரியான
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பையை தூக்கி வச்சாச்சு. வெயிட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், முடியல. ஓகே பாய். கடைக்கு கிளம்பிட்டோம். கடைக்கு போயிட்டு நாளைக்கு அந்த வீடியோ வரும், கடைக்கு போகிற வீடியோ நாளைக்கு வரும். இப்போ கிளம்பிட்டோம். ஓகேங்களா? பாய். லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
போவோம் அப்படியே கொஞ்சம் தூரம்.
போய் செல்லு கீழே வந்துடும்.
இல்லை அது
வேணாம்மா, ஆஃப் பண்ணையாங்க. ஆடி நாடின்னு போகும் வண்டி. இது வண்டி ஒரு ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். வண்டி தான் வாங்கலான்ட்டு இருக்கேன்.
அர்ஜென்ட்டுக்கு ஸ்டார்ட்டே ஆகாது.
வண்டி சடனாக சீக்கிரமாக ஸ்டார்ட்டே ஆகாது. பார்த்து எத்தனை பொருள் போகுது வண்டியிலனா 1 2 3 5 5 பொருள் போகுது. செல்லு கவுரு, அது செல்லு முன்னாடி வச்சிருக்கிறதுனால பார்த்து பொறுமையா நான் எல்லாம் இந்த பின்னாடி பெரிய ஒரு மூட்டையே வச்சுட்டு உட்காந்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மூட்டை. எங்களோட லைஃப் இப்படிதான் போயிட்டு இருக்கு. காலைல எந்திரிச்சோன்னா கடைக்கு ரெடி பண்ணிட்டு இது சாப்பிட்டு தான் சாப்பிட்டாதான் தூக்கிட்டு ஓடி வரேங்க. அடுத்தது பிள்ளைங்களை கூப்பிட்டு 5 மணிக்கு கிளம்பிடுவாங்க.
எல்லாம் போச்சு, நான் ஒண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கடைக்கு வந்தாச்சு. கடை பாருங்கள் கட்டிட்டு இருக்குது. இப்போ மாமா வந்து ஒரு ஒரு பொருளை கீழே எடுத்து வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பயிலுக்கிறதெல்லாம் நான் கட்ட அவுத்து கடையில் க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து அடுக்கணும். ஓகேங்களா? அம்மா ஃபஸ்ட்டு இன்னொரு ஷிஃப்ட்டு கோ. இப்போ வந்து 2 ஷிஃப்ட்டாக மாமா திரும்ப ஒரு டைம் போயிட்டு அந்த அந்த வாளியெல்லாம் காட்டணும்ல, அதில் போய் எடுத்துகிட்டு வரணும் மாமா. ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எங்கெங்க? ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
Okay friends, bye.
தோ கடை தேருது பாருங்கள். அந்த கட்டெல்லாம் அவுத்து தார்ப்பையெல்லாம் எட்டு எடுத்து எல்லாம் அவுத்து கட்டி வச்சுட்டு அப்புறம் பொருளை ஒன்றுனா அடுக்கணும் மாமா வரைக்கல. ஓகேங்களா? பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்களா? நாளைக்கு வரேன் அடுத்த வீடியோ. இப்போ வந்து இதோட நோ கண்டினியூ முடிஞ்சிச்சு.
ஓகே.
லைக் பண்ணிக்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகேங்களா? ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும்.